ஜீவி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன காலேஜ் கிளம்பலையா?
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. நான் அந்த காய் வந்துட்டு இருக்கு, வந்தோடனே அதை ஆஃப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான்.
இந்த காலேஜுக்கு இந்த யூனிஃபார்ம்ல தான் போக போறியா?
காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு, எனக்கு வைகுண்ட ஏகாதசி, தலை குளிச்சு தலையே காஞ்சிருச்சு. நம்ம வேலைக்கு கிளம்புற அந்த ஒரு சுடியிலையோ அந்த சேரீலையோ சமைச்சோம்னா கசகசன்னு இருக்கும். அதனால நைட் ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். இப்போ நான் சீக்கிரமா போய் ட்ரெஸ் மாத்திட்டு சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பிடலாம். ஊசி நல்லா இருக்குல்ல இது? அந்த காலத்துல ஒரு லைட் இப்படி பிடிப்பாங்கல்ல, பெட்ரமாஸ் லைட்டா, அந்த மாதிரி இருக்குல்ல பாக்குறதுக்கு.
ஆமா. லைட்டே காணும்ல.
இது போசி லைட் இல்ல, அந்த ஷேப்ல இருக்குன்னு சொன்னேன். சரி, சாப்பாடு என்னென்னு பாத்துடலாமா?
சாப்பாடு ஒரே சாப்பாடு தானே, அரிசி சாப்பாடு மட்டும் தானே செஞ்சிருக்கேன்.
சாப்பாடுக்கு கூட என்னென்னு பாத்துடலாம்.
அப்படி சொல்ல நீ ஃபர்ஸ்ட்டு.
வீட்டில் எனக்கு ஒயிட் ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ எடுக்கிற சார் தான் வச்சாங்க. கூடவே வந்து பருப்பு சட்னி பண்ணியிருக்காங்க. என்னம்மா நீ என்னம்மா பண்ண, உன் புருஷன் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்பீங்க. நான் வந்து கடகடன்னு எழுந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு ரசமும் பொரியலும் நான் பண்ணிட்டேன். அவங்க வந்து சாப்பாடும் சட்னி பண்ணிட்டாங்க.
திறந்து காமிய ரசத்தையும் பொரியலையும்.
கருத்து இதுதான் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பொரியலும் கூடவே வந்து ரசம். ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ ரசமே போதும், ஏன்னா ரசம் தீரவே மாட்டேங்குது. அதனால நான் தான் அதிகமாக ரசத்தை ஊற்றி ஊற்றி குடிக்கிறேன் தவிர தீபனேஷ் அவங்க வந்து ரசமே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஏங்க?
குழம்பு நான் நல்லா சமைக்கும் போது குழம்புலயே நான் நிறையா சாப்பிட்றதுனால ரசம் சாப்பிட்றதில்ல ஜீவி.
சரி, இன்னைக்கு சட்னி வந்துட்டு நீங்கள் தான் வச்சிங்க, எது காலி ஆகுதுன்னு பார்க்கலாம்.
ம். சரி, நீ வேணும்னே சாப்பிடாம விட்டேனா?
நான் எனக்கு பிடிச்சிருந்தா நான் சாப்பிடுவேன், பிடிக்கலைன்னா சாப்பிட மாட்டேன். காயினா 2 நிமிஷத்துல வெந்துடும். அதுக்குள்ள நான் போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன். அவ்வளோ இப்போ டக்குன்னு காலேஜுக்கு ரெடி ஆயிடலாம். நான் ரெடி ஆகிறதுக்கு அவ்வளோ மேக்கப்லாம் ஒன்று போட மாட்டேன். ஜஸ்ட் இந்த கியூ ஸ்கின் ப்ராடக்ட்டில் இந்த டீப் கிளீன்ஸ் ஃபேஸ் வாஷ் இருக்குது, இது யூஸ் பண்ணி நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ நான் எப்பயும் போல் யூஸ் பண்ணுற இந்த கியூர் ஸ்கின்னோட பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம் இருக்குது, கூடவே வந்துட்டு கியூர் ஸ்கின்னோட கிளைகோ கிளியர் க்ரீம் இருக்குது. இது ரெண்டுமே வந்து அப்ளை பண்ணிக்கிறேன் நான். இது அப்ளை பண்ணும்போது ஃபேஸ் நல்லா வந்துட்டு ஹைட்ரேட்டடாகவும் நல்லா மாய்ஸ்சரைசராகவும் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறமா வந்துட்டு கிளைகோ கிளியர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த க்ரீம் வந்து ஃபேஸ் நல்லா வந்துட்டு ஒரு பிரைட்னஸாகவும் நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். எந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்லேயும் வந்துட்டு நீங்கள் ஒரு டைமில் யூஸ் பண்ணிங்கன்னா ரிசல்ட்ஸ் கிடைக்காது. எப்படியும் ஒரு 3 months regular பேசிஸில் பண்ணிங்கன்னா தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஃபைனலாக இப்போ வெயில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, அதுக்காக நான் சன்ஸ்க்ரீனுமே எடுத்துக்கிட்டேன். ஜென்ரலாகவே நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டு போகிறது ரொம்ப நல்லது. அப்புறம் ஃபேஸ் டேன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் முன்னாடி வருமுன் காப்பதே சிறந்தது, அந்த மாதிரி இதை போட்டுக்கலாம். இந்த கியூ ஸ்கின் ப்ராடக்ட் நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட ஆப் லிங்க் வந்துட்டு நான் கீழே கொடுக்குறேன், நீங்களுமே அந்த லிங்க்ல போய் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த ஆப்க்கு லிங்க் டச் பண்ணி இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஆப்குள்ளே போனோடனே உங்கள் ஃபேஸ் வந்து ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெங்கே பிம்பிள்ஸ் மார்க்லாம் இருக்குது, டார்க் சர்க்கிள் இருக்குன்னு அதுவே வந்துட்டு ரவுண்ட் பண்ணி காமிக்கும். அப்புறம் உங்களுக்கு ஒரு டாக்டர் வந்து அலாட் பண்ணி அவங்களே வந்துட்டு கன்சல்ட் பண்ணுவாங்க, எத்தனை மாதமாக இந்த பிம்பிள்ஸ் இருக்குன்னு சொல்லி அவங்களே ஒரு கிட் வந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த கிட் எனக்கு 3-4 மாதத்துக்கு மேலேயே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தீபன் 100 கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு 100 rupees ஆஃபருமே கிடைக்கும். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, டக்குன்னு போய் சாப்பிட்டு கிளம்ப வேலைக்கு. அந்த 2 மினிட்ஸ்க்குள்ளே லைட்டாக அந்த பக்கம் சைடில் தீஞ்சிருச்சு. ஆனாலும் அந்த தீஞ்ச ஸ்மெல்லு அது காயில் இறங்கல. நான் அதுக்குள்ளார போய் சாப்பிடலாமா? அப்படியே
என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கேன்?
இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, வெள்ளிக்கிழமை. சரி,
காலேஜில் இது போட்டு வர சொல்லியிருக்காங்களா?
அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லல, நம்மளே போட்டுக்கல. எப்படியும் அங்கே போய் கிளாஸ் இருக்கும்போது கோட் போட்டுக்கணும். பிடிச்சதை போட்டு போவோம். இதோ அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு போகிறது கொஞ்சம் வித்தியாசமாக போட்டு போவோம். வந்து நம்மளோட ஹோம் டூர் வீடியோ மற்ற வீடியோஸ் தான் ஓடிட்டுருக்கு. நம்மளே திரும்ப நம்ம வீடியோ போட்டு பார்த்து என்ன கரெக்ஷன் பண்ணிக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் எனக்கே என்ன நம்மளோட வீடியோ பார்க்குறதுக்கு வந்து நல்லாயிருக்கு.
சாப்பாடு கஞ்சி மட்டும் எடுத்துட்டு வாப்பா.
சரி, அதுக்குள்ளே சாப்பாடு போட்டு ஏன் வந்துடுறேன்.
எருமை சாப்பாட்டுக்காரண்டி தான் கேட்கறது, நீ சாப்பாட்டுக்காரண்டி எடுத்துட்டு வா.
எல்லாம்
சுட்ட சுட்ட சாப்பாடு, குழம்பே தேவையில்ல. ஆக்சுவலாக நான் வச்சா, நான் எங்கள் வீட்டில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, தீப்னே சாப்பாடு வச்சா குழம்பே தேவையில்ல, அருமையாக இருக்கும் அப்படிம்பாங்க.
வெறும் சாப்பாடே சாப்பிட்ருவாங்களா குழம்பு இல்லாமல்?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படிதான்.
அப்புறம் நான் இன்னைக்கு சட்னி சாம்பார், இது சட்னி பொரியல் ரசம் எதுவுமே தரமாட்டேன். எல்லா சாப்பாடே சாப்பிடணும்.
நான் சொல்ல மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்கன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் சட்னியில சாப்பிடு ஜிவி,
ஃபஸ்ட்டு பொரியலை தானே சாப்பிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் சட்னியில சாப்பிடு, கஷ்டப்பட்டு செஞ்சேன்ல.
சாப்பிட்றேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ இன்னைக்கு வந்து பருப்பு சட்னி செஞ்சுருக்கேன். அம்மா கைப்பக்குவத்தோடைய ஸ்பெஷல் பருப்பு சட்னி நான் செஞ்சுருக்கேன்.
பருப்பு சட்னினா துவரம் பருப்பு தானே போடுவாங்க.
அது வந்து குருணை பருப்பும்போம், இது வந்து பருப்பு சட்னி. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
5க்கு எத்தனை மார்க் போடுவேன்?
5க்கு 5. சாப்பாடு நல்லா சுட சுட இருக்கு. அதில் அப்படியே நல்லா பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கு. மொதல்
இதோட முட்டை பொரியல் வச்சு சாப்பிட்டா வச்சுக்கோவேன், செம்மையா இருக்கும். ஆனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால முட்டை பொரியல் செய்யலை.
எல்லா டைமுமே நான்வெஜ் சாப்பிட்டே இருந்தா மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு.
முட்டை வந்து வெஜ்ஜு தான் கண்ணு. நீ முட்டையை கூட வெஜ்ஜுன்னு சொன்னீங்கன்னா அவ்வளோதான், நான்வெஜ்ஜுன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் மனுஷன் உயிர் வாழவே முடியாது. Okay bye. என்ன வா ஒழுங்கா, டைம் ஆச்சு ஆல்ரெடி.
டைம் ஆச்சுன்னு தெரியும், மணி 5:45 ஆயிடுச்சு. இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் லீவு இல்லை, அதனால இன்னைக்கு கொஞ்சம் முடிச்சு வைக்கிற வேலை இருந்துச்சு.
சரி,
மண்டே மார்னிங் ஃப்ரெஷ்.
முடிச்சு விட்றதுல என்ன பசங்களை தான் முடிச்சு விடுவீங்க எல்லாரும்.
அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு என்னென்ன நடத்துகிறோம் லாக் புக்லாம் எழுதணும்ல, அந்த லாக் புக்லாம் இந்த வாரத்து கடைசி தான் எழுதி எல்லாம் முடிச்சு பக்காவா.
சரி, நடத்துனதெல்லாம் அசைன்மெண்ட் எழுதிட்டு வாங்கடா, அதை எழுதிட்டு வாங்கடா, இதை எழுதிட்டு வாங்கன்னு பசங்களை கொடுமைப்படுத்தி தான் அனுப்பிச்சுட்டோம். உண்மையை சொல்லு.
இந்த ஸ்கீம்ல அசைன்மெண்ட்லாம் கிடையாது.
அப்புறம் அசைன்மெண்ட்டே கிடையாதா?
அசைன்மெண்ட் கிடையாது. மார்க் ஃபர்ஸ்ட் ஒரு 3 எக்ஸாம் வைப்பாங்க, இன்டர்னல் எக்ஸாமு.
சரி,
அதுல இருந்தா மார்க் எடுத்துக்கோங்க. அசைன்மெண்ட்டே கிடையாது, பேப்பரே வேஸ்ட் பண்ணாலும் தேவையில்லை.
அட பாவிங்களா, நாம எழுத நாம படிக்கும் போது எத்தனை எழுதியிருப்போம்.
சரி, லேட் ஆயிடுச்சு, கோயில் கிளம்பலாம். மணி 5:45 ஆயிடுச்சு. சீக்கிரமா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு இப்போ பொட்டு வச்சுட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே, சீக்கிரம் குயிக். ஓகே, எல்லாம் மழை வர மாதிரி இருக்கு.
ஓகே.
இங்க பாருங்க, இந்த லைட்டு போட்டு கால் மணி நேரம் கழிச்சு தான் ஆனே ஆகுது. இந்த பிள்ளை மாதிரி அந்த பல்புமே லேட்டு.
அதனாலதான் டியூப் லைட்னு திட்டுறாங்க.
அதனாலதான் அவனை எல்லாரும் டியூப் லைட்டுன்னு திட்டுறாங்க. ஜி.
என்ன யார் திட்டுறாங்க?
நான் திட்டுறேன்ல, 5 மணிக்கு வர சொன்னா 5:45க்கு வந்திருக்கு.
எப்ப காலேஜ் ஒர்க்லாம் முடிஞ்சு வருதோ அவங்களுக்கு காலேஜுக்கு தெரியுமா இல்ல வேலைக்கு தான் தெரியுமா? இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை, சீக்கிரம் பிள்ளைய அனுப்பிச்சிடலான்னு தெரியுமா? கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி வீட்லயே விளக்கேத்தி வச்சுட்டு தான் போகணும்னு சொல்லுவாங்கல்ல.
யார் சொல்லுவா?
சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். விளக்கேத்தி வச்சிடலாம். காலையில வெள்ளிக்கிழமை நாள் கோயிலுக்கு இது விளக்கு பத்த வைக்கல, அவசரத்துல கிளம்பியாச்சு.
யாஜி நீ 7 மணிக்கு கிளம்புற. 7 மணிக்கு நீ விளக்கு பத்த வச்சுட்டு போவியா?
சொல்றேன், காலையில பண்ணல. எல்லாரும் காலையில பூஜை போட்டுட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்க. நம்ம அது பண்ணல, இப்ப பண்ணிட்டு கோயில் கிளம்பிட்டோம்.
நான் பத்த வைக்கிறேன். எப்பயுமே பொண்ணுங்க தான் விளக்கு பத்த வைக்கணும்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் பத்த வைக்கிறேன்.
சரி, ஆளுக்கு ஒரு விளக்கு பத்த வைக்கலாம்.
நான் பத்த வைக்கிறேன்.
நான் ஒரு விளக்கு பத்த வச்சிடுறேன்.
விளக்கே டிஃப்ரெண்டா இருக்கு.
என்ன டிஃப்ரெண்டா இருக்கு?
திரி எப்படி போடுவ?
திரி அடி வழியா தான் வெளியே வரும். இந்த திரி பார்த்து இந்த விளக்கு பார்த்தது இல்லையா?
இல்லையே.
எங்க வீட்டுல இந்த விளக்கு தான் இருக்கு. அடியில வந்து திரி வந்து மேல வரும்.
எப்படி அப்ப என்ன எப்படி உள்ள போவோம்?
என்ன கீழே இருந்தா மேல போவோம்.
ஓ, சும்மா இருக்கணும் ஆண்டவா.
மனபலம் பெற்று உடல் நலம் பெற்று செல்வ செழிப்போட செல்வாக்கோட கல்வி அறிவு பெற்று சந்தோஷமா ஆரோக்கியமா வாழணும்.
போகலாம், டைம் ஆச்சு.
ஓகே ஓகே.
நீ ஃபர்ஸ்ட் போய் ரெடியாக போ. உங்க கூந்தல் முடிஞ்ச வரைக்கும் போதும், அங்க கோவில சாத்திடுவாங்க. போலாமா? ஆம்பளை பசங்க ரெடி ஆகிறதுக்குலாம் 5 நிமிஷம் போதும்.
அடி
இங்க பாருங்க, ஒரு பட்டையை போட்டு கிளம்பியாச்சு.
நானும் ரெடி ஆயிட்டேனே, போலாமே.
அப்போ வா போலாம் வா. அப்போ இப்போ நான் என் கூட வரோம். ஒரு நிமிஷம் பாத்தியா
கண்மை மட்டும் போட மறந்துட்டேன், அதை மட்டும் போட்டு வந்துடுறேன். கண் மை மட்டும் போட்டு வந்துடுறேன்.
தெரிஞ்சுதா? பைய எடுத்துட்டு வா ஜிவி, பிரசாதம் தருவாங்க.
ம்,
காலையில இது இந்த சாப்பிட்டியே நல்லா இருந்துச்சா? காலையில சாப்பிட்ட பிரசாதம்.
ஐயப்ப சாமி அதுதானே?
ஏய், நான் கோயிலுக்கு போயிட்டு கொண்டாந்தல.
அதுவா? அது சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பொங்கல்லாம் சூப்பரா இருந்துச்சு. பொங்கல் சுண்டல் காம்பினேஷன் எப்பவுமே சூப்பரா இருக்கும்.
இப்ப காலையில சாப்பாடு கொடுத்தாங்க. இப்ப மதியானம் தோசை இட்லிக்கு இது தராங்களான்னு வா போய் பார்க்கலாம்.
அப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க. எதனா டிஃபனு
கொடுப்பாங்க ஜிவி, கொடுப்பாங்க ஜிவி.
எந்த பக்கம்
பெருமாள் கோயிலுக்கு வந்துட்டு என்ன வாங்குறதுன்னு கேக்குறேன்.
நெய்வால பெருமாள் இது தட்டு வச்சு கொடுப்பாங்கல்ல கொண்டு போறதுக்கு. எல்லாம் இது சாயம் இல்லை.
அது தட்டை கையில திருப்பி கொண்டாட மாட்டாங்க ஜிவி, அங்கேயே போட்டு வந்துடுறாங்க. அதனாலதான் போன வருஷம் வந்து கரெக்டா இங்கதான் வந்தோம், நானு அம்மா அப்பா எல்லாருமே. இந்த வருஷம் நாம வரோம். சாப்பாடு வாங்கிட்டதுக்கு அப்புறம் போய் சாமி பார்ப்போமா?
சாமி ஃபர்ஸ்ட், சாப்பாடு நெக்ஸ்ட்.
ஆமா.
வயிறு ஃபுல்லா
கோவிந்தா கோவிந்தா.
வச்சுட்டாங்க.
அந்த கோயில் ஞாபகம் இருக்கா ஜிவி?
அங்கதான் நம்ம கல்யாணம் ஆச்சு, சோழீஸ்வரர் கோயில்.
ம், ஆமா.
ம்.
ஸோ இங்க பாருங்க,
இங்க இவ்வளோ தண்ணி இவ்வளோ பக்கத்துல இருக்கு.
ஆத்துக்குள்ளாரையே ஒரு கோயில் இருக்கு.
எப்படி இல்லாதப்ப கட்டியிருப்பாங்க, தண்ணி இல்லாதப்ப.
ஆமா, அப்பெல்லாம் ஜிவி ஆறு காலியா தான் இருக்கும். இப்பதான் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு அணை கட்டிடுறாங்கல்ல, தடுப்பணை, அந்த கரண்ட் எடுக்கிறதுக்கு. அதனால தண்ணியை தேக்கி வச்சு தேக்கி வச்சு இது பண்றாங்க. அப்பெல்லாம் தண்ணி நிக்கவே நிக்காது, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். சூப்பரா இருக்கும் தண்ணி.
ம்.
அக்கறைக்கெல்லாம் நடந்தே போயிருக்கேன் நாங்கெல்லாம். இங்க இருந்து அந்த சைடு நடந்தே போவோம்.
ம். இங்க பாருங்க, பள்ளிப்பாளையத்து பாலம் அங்கதான் இருக்கு.
ஆமா, ஒற்றை பாலம், இரட்டை பாலம்.
அங்க இருந்து அப்படியே பார்த்தா இந்த கோயில் தெரியும்.
இது ஃபேமஸான கோயில் ஜிவி.
ஆனா எனக்கு தெரியலையே, நான் வந்து வேற இடத்துல இருக்குன்னு நினைச்சேன். அந்த பக்கம் ஈஸ்வரன் கோயில் இருக்கு, எனக்கு பெருமாள், அந்த பக்கம் பெருமாள் கோயில் இருக்கு.
இந்த இடத்துல வந்து இது வந்து பெருமாள் கோவில், இது வந்து முருகன் கோவில்.
அக்கறை இக்கரை. இந்த கோயில்ல தான் விநாயகருக்கு வந்துட்டு இது போட்டு நாம போட்டிருக்காங்க, பட்டா தானே இருக்கும்.
இல்ல, எல்லா பெருமாள் கோயில்ல இருக்கிற விநாயகருக்குமே ராமன் தான் போடுவாங்க.
நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
உனக்கு இன்னும் உலகம் தெரியல. அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணு.
கரெக்டு தான். இல்ல அந்த அச்சு வைப்பாங்கல்ல, அது அங்க இருக்கு, வச்சுக்கிட்டா
ஜிவி, அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஜிவி.
வச்சு பாக்குறேன் ஒரு டைம். இந்த மட்டும்
அது சில பேர்த்துக்கு ஸ்கின்னு செட் ஆகாது தெரியுமா, எரிச்சல் எடுத்துக்கும்.
நான் சின்ன வயசுல வச்சிருக்கேன். சின்ன வயசுல.
சரி வா, ட்ரை பண்ணுவோம், சும்மா ட்ரை பண்ணலாம். யாரு உன்னோட ஃப்ரெண்டா?
போலாமா?
யார் உன்னோட ஃப்ரெண்டா?
ஓ ஓகே ஓகே ஓகே, பாய்.
யார் ஜிவி?
என்னோட ஃப்ரெண்ட்ஸ்
ஃப்ரெண்ட்ஸா? எங்க கை காமி.
வைக்கல.
ஆயா போலாமாயா?
ஆயாவா?
தள்ளுங்கய்யா.
சரிங்க தாத்தா, போலாம்.
A few moments later.
காலையில கோயிலுக்கு போகும்போது மலை மேல ஒரு பெருமாள் கோயிலை காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ வந்து அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஊர் பள்ளிப்பாளையத்துல இருக்கிற எல்லா பெருமாள் கோயிலுக்கும் வந்துச்சு ஃபைனலா.
எல்லா பெருமாள் கோயிலுக்கு வந்துச்சா?
காலையில அங்க ரெண்டு போனேன், இப்ப ரெண்டு பெருமாள் கோயில்.
காலைல ரெண்டு கோயிலுக்கு போனியா?
ஆமா, இப்பயும் ரெண்டு கோயில். பெருமாளை தேடி தேடி கும்பிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வந்து பணத்தை அள்ளி அள்ளி தரணும் கடவுள்.
பணத்தை அள்ளி தர வேணாம், சந்தோஷம் மகிழ்ச்சி அமைதி கொடுத்தா போதும்ல.
அதுவும் கரெக்டு தான். இருந்தாலும் பெருமாள் சாமி எதுக்கு கும்பிடுறாங்க? பணத்துக்காக தானே கும்பிடுறாங்க.
அப்படிலாம் கிடையாது. திருப்பதி திருப்ப வரும், பினான்சியல் சம்மந்தப்பட்டது சக்சஸ் ஆகும்னு சொல்லுவாங்க.
திருப்பதி போயிட்டு வந்தாலே என்னது, பிஸ்னஸ் வளரும். ஆமா, ஸோ அதனால அதுவும் பெருமாள் தான், இதுவும் பெருமாள் தானே. அதனால
ஓகே.
இந்த கோயில் சுத்தியுமே வந்து இந்த டிராயிங் மூலியமா இது பேர் என்ன இது?
மகாபாரதம்,
கீதை உபதேசம். அங்கதான் மேலே எழுதியிருக்குல்ல.
பகவத்கீதையா?
ஆமா, பகவத்கீதையா தான் இருக்கும். இதுதான் வந்து கர்ணரு, இது வந்து கிருஷ்ணரு.
கர்ணர் இல்ல,
போ, தெரிஞ்சதை சொல்ல வேண்டியதான். ஸோ இதுதான் வந்து சொர்க்க வாசல்.
போலாம்.
இதை தாண்டி அந்த சைடு போனோம்னா இந்த இயர் ஃபுல்லாக நீ சந்தோஷமா இருப்ப.
அப்படியா?
ஆமாம், பெருமாள் போகிற வழியாமா அது. பெருமாள் போன வழியில நாமளும் போனோம்.
பெருமாள் போற வழியில நம்ம போலாமா?
ஆமாம், பெருமாள் போகிற வழி, அவர் வழி காமிச்சிட்டு போன வழியில நீயும் போனீங்கன்னா உனக்கு நல்லதே நடக்கும்.
யாருமே நம்ம மட்டும் எப்படி போறது?
இதான் ஜிவி வழியே. வா ஜிவி. பெருமானே எல்லாரும் நல்லா இருக்கணும் பெருமானே. எப்படி சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டியா?
நல்லா திருப்தியா கும்பிட்டேன். அந்த கோயில்ல செம கூட்டமா இருந்துச்சு, அதனால டக்கு டக்குன்னு கும்பிட்டு வந்தாச்சு.
ம். ஆனா ஜிவி காலையிலேருந்து மொத்தம் இது 4வது கோயில். எல்லா கோயில்லையும் பெருமாள் வந்து தனியாக தான் இருந்தார். இந்த கோயிலில் மட்டும்தான் பெருமாள் வந்து ஜோடியோடு இருந்தார். நல்லா இருந்தது.
வரதராஜ பெருமாள்.
ஒவ்வொரு பெருமாளுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு ஒவ்வொரு கோவிலில்.
முருகனை மாதிரி தான் வள்ளி தெய்வ என்னோட இருப்பாங்க.
காலையில் நாங்கள் ஃபஸ்ட்டு போனது வந்து கையேந்தி பெருமாள். ரெண்டாவது போனது மறந்துருச்சு, டெக்ஸ்டில் போடுறேன். இப்போ மூணாவது போனது அங்கே என்னது இப்போ போன ஃபஸ்ட்டு போனது.
தெரியலையே தெரியலையே.
ஆனால் அது ஒரு வேற ஒரு பேர் தான் இருந்தது. இங்கே வந்து வரதராஜ பெருமாள். திருப்பதியில் என்னது ஏழுமலையான். இல்லை அது நாம் சொல்கிறது தெரில.
வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாகவும் கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.